ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வாஸ்துவில் வந்து பேசிக்கான விஷயங்களை வந்து பார்க்கலாம். அதாவது வந்து இந்த உலகம் இயங்கிறதுக்கும் சரி, நாம் இயங்கிறதுக்கும் சரி, எல்லாமே சமநிலையாக பேலன்ஸ்டாக இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு நம்மளோட உடம்பே எடுத்துக்கோங்களேன். நம்மளோட உடம்போட டெம்பரேச்சர் எப்போவுமே சமநிலையாக தான் இருக்கும், பேலன்ஸ்டாக இருக்கும். அதாவது நம்ம இந்தியாவில் இருந்தாலும் ஒரே டெம்பரேச்சர் தான். அதே நம்ம அமெரிக்கா போய் இல்லை அண்டார்டிகா போனால் கூட அதே டெம்பரேச்சர், சஹாரா பாலைவனத்துக்கு போனாலும் அதே டெம்பரேச்சர் தான் நம்ம உடம்புல இருக்கும். அதுதான் நம்மளோட உடம்பு. அந்த டெம்பரேச்சர் கொஞ்சம் அதிகமாச்சுன்னா அதுதான் ஜுரம்னு சொல்கிறோம். ஸோ நம்மளோட உடம்போட டெம்பரேச்சர் வந்து எங்கே இருந்தாலும் சமநிலையாக ஒரே மாதிரி இருக்கணும். அதே மாதிரி தான் உலகத்தில் இருக்க எல்லா விஷயமும். இப்போ ஒரு நீங்கள் சைக்கிளே எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். ஒரு சைக்கிளில் வந்து பின்னாடி வந்து ஒரு 50 கிலோ வெயிட்டு வச்சுட்டு நீங்கள் மிதிக்கிறதா இருந்தால் கொஞ்சம் சிரமப்பட்டு மிதிச்சிடலாம். அதுவே வந்து ஃப்ரண்ட்டில் ஹேண்டில் பாரில் 50 கிலோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சுலபமாக வண்டி ஓட்ட முடியாது. அதே 50 கிலோ லெஃப்ட் சைடு இல்லை ரைட் சைடு ஏதோ ஒரு சைடில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, 50 கிலோவை கட்டி தொங்க விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அந்த 50 கிலோவை வந்து சுலபமாக வச்சு மிதிக்க முடியாது, அது அன்பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ அதனால் வண்டி ஓட்ட முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் உலகத்தில் இருக்க எல்லா விஷயமும் எல்லாத்துக்கும் ஒரு பேலன்ஸாக ஒரு விஷயம் தேவை. அதே மாதிரி தான் நம்ம பூமியும். நம்ம பூமி வந்து ரவுண்டாக இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு சைடு நார்த்து சைடு 23 டிகிரியில் வந்து கொஞ்சம் உலகம் வந்து திரும்பி டில்ட் ஆகி இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அங்கே தான் மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த வாஸ்துலேயும் சரி பல விஷயங்கள் இருக்குது. எக்ஸாம்பிள் இந்த கிழக்கு தசையை பற்றி சொல்லலாம். அதாவது கிழக்கில் ஒரு வாசல் இல்லை ஒரு கதவாவது இருக்கணும். அதாவது ஒரு வாசல் இல்லை ஒரு ஜன்னலாவது இருக்கணும் கிழக்கில். அது ஏன்னா கிழக்குலேருந்து வரக்கூடிய வெளிச்சத்துக்கு வந்து ரொம்ப சக்தி அதிகம். அதாவது முதல்ல நம்ம உலகத்துக்கே இந்த யூனிவர்ஸ்க்கே காலையில் சோர்ஸ் கொடுக்கறது, லைட் சோர்ஸ் கொடுக்கறது சூரியன். சூரியன் வந்து இந்த உலகத்துக்கே ஒளி வீசுகிறாரு. அந்த சூரிய வெளிச்சம் காலங்காத்தால் நம்ம வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக தேவை. ஒரு காலைல ஒரு 6 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் அந்த பிரகாசம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை ஒரு 8 மணி வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பிரகாசம் கிழக்கு வாசலில் கண்டிப்பாக வேணும். அதனால தான் கிழக்கு வாசல்லேருந்து வரக்கூடிய வெளிச்சத்துக்கு சக்தி அதிகம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு கிழக்கு வாசலில் வந்து கிழக்கு சைடு, கிழக்கு தசையில் நான் சொல்கிறது, கிச்சன் இருக்கிறது நல்லது. அந்த கிச்சன் வந்து கிழக்கு நோக்கி இருக்கணும். அப்போது அந்த காலையில் வந்து அந்த சூரிய கதிர்வீச்சு, அந்த சன்ரேஸ் வந்து கிழக்கு திசை வழியாக நம்மளோட சாப்பாட்டுக்கு வரணும். ஐ மீன் நம்மளோட கிச்சனுக்கு வரணும். அப்படி கிழக்கு திசையில் வரக்கூடிய அந்த சூரிய வெளிச்சம் வந்து நம்ம கிச்சனில் படும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம வைக்கிற சாப்பாடு எல்லாமே வந்து ரொம்ப வந்து சுவை அதிகமாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடாக இருக்கும் முக்கியமானது. ஏன்னா சூரியனோட அந்த பிரகாசத்துக்கு, அதோட எனர்ஜிக்கு ரொம்ப சக்தி அதிகம். ஸோ அதனால் கிழக்கு திசையில் அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு மேற்கு. மேற்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் மறைகிற தசை. அதில் என்ன சக்தி அதிகம்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயும் சக்தி எந்த மாதிரி இருக்குன்னா, அந்த சைடு வந்து மேற்கு சைடு வந்து ஜன்னல் ஏதாவது இருந்து ஒரு உங்கள் பெட்ரூமில் படுற மாதிரி இருந்ததுன்னா, வெளிச்சம் படுற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. ஸோ அதனால தான் தென்மேற்கு திசையில் வந்து பெட்ரூமு அதெல்லாம் வைக்க சொல்லுவாங்க. அது ஏன்னா அந்த வெளிச்சம் வந்து படும்போது நம்ம பெட்ரூமில் இருக்கக்கூடிய ஏதாவது கிருமிகள், ஏதாவது வைரஸ், பாக்டீரியா கூட எல்லாமே வந்து அழிஞ்சிரும். அதாவது அந்த சூரியனோட சக்தியை புரிஞ்சுக்கணும். ஒரு 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அந்த சூரியன் ஒளி இருக்கு இல்லையா, ஸோ அதோட சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ரேஸோட சக்தி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பாக்டீரியாஸ், வைரஸையும் வந்து அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. அது வந்து சயின்டிஃபிக்கலாகவும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயந்தான் சூரியனோட சக்தி இருக்குது. சரி, ஒரே ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதோ ஸ்கின் சம்மந்தமான ஆரோக்கியம் குறைபாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே இல்லை, தினமும் ஒரு 5 மணிக்கு மேலே, ஒரு 4 மணிக்கு மேலேயே வச்சுக்கோங்களேன், சூரிய கதிர்வீச்சு கம்மியாக இருக்கும் இல்லையா, 4 to 6, 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். அப்போ மேற்கு திசையில் நோக்கி நின்று அந்த சூரியன், அதாவது மாடியில் நிற்க முடிஞ்சாலும் சரி, இல்லைனா வந்து உங்கள் பெட்ரூம்லேயே நின்று ஜன்னல் வழியாக வெளிச்சம் வந்தாலும் சரி, அந்த வெளிச்சத்தை நோக்கி நின்று ஜஸ்ட்டு வந்து சூரியன் வந்து உங்களோட உடம்புல இருக்க ஆரோக்கியத்தை சரி பண்ணுற மாதிரி ஜஸ்ட்டு திங்க் பண்ணி இமேஜின் பண்ணி கற்பனை பண்ணாலே போதுமானது. இது ரெகுலராக பண்ண பண்ண உங்களோட ஆரோக்கியம் சரியாக செயல்பட்டுட்டு வரும். ஆரோக்கிய குறைபாடு நிவர்த்தியாகும். ஸ்கின் சம்மந்தமான இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா, ஏதாவது குறைபாடு இருந்ததுன்னா அது கண்டிப்பாக சரியாகும். புரியுதுங்களா? ஸோ சூரியனில் அவ்வளோ சக்தி இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அப்புறம் அந்த வடகிழக்கோட சக்தி என்னன்னு புரிஞ்சுக்கணும். வடகிழக்கில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்த டைம் வந்து 2 மணிக்கே ஆரம்பிச்சிடுது. நம்ம நடுராத்திரியில் தூங்கிட்டு இருப்போம் இல்லையா, நிறைய பேருக்கு அதுதான் நடுராத்திரி. 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம். 2 மணி தான் ஸ்டார்ட் ஆகுது, உச்சத்தில் இருக்குது பிரம்ம முகூர்த்த டைமிங்கு. ஸோ அப்போ வந்து 2 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வடகிழக்கு திசையை நோக்கி உக்காந்து தியானம் பண்ணால் ரொம்ப நல்லது. ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப வந்து மேன்மையான நிலையை கொடுக்கும். பல விஷயங்களை வந்து நம்மளோட இக்னோரன்ஸை போக்கி நம்மளுக்கு தெளிவுபடுத்தும். நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரிய வரும். நம்மளோட ஆன்ம நிலையும் கண்டிப்பாக ரொம்ப அதிகமாகவே உயரும். ஸோ இது எல்லாமே வந்து வடகிழக்கு நோக்கோட பவர். ஸோ அது வந்து முக்கியமான விஷயம், அதையும் வந்து நாம் புரிஞ்சுக்கணும். அதனால தான் வந்து மோஸ்ட்லி வந்து வீட்டில் வடகிழக்கு திசையில் வெயிட்டான பொருட்கள் வைக்காதீங்க, அங்கே வந்து கொஞ்சம் வந்து கேப் விடுங்க, எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கணுமோ ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எனர்ஜி அந்த திசையிலேருந்து தான் வருது. அந்த திசையிலேருந்து வர எனர்ஜியை வந்து நம்ம எங்கே சேவ் பண்ணி வச்சுக்கணும்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்னா என்ன வரும், தென்மேற்கு. அந்த தென்மேற்கு திசையில் வெயிட் அதிகமான இருக்கிற பொருட்கள், உங்களோட பெட்ரூமு அதெல்லாம் அங்கே தாராளம் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் உங்களோட வீட்டையே வந்து கொஞ்சம் பேலன்ஸ்டாக வைக்கிற முறையை தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களோட ஆரோக்கியமும் சரி, உங்களோட ஸ்பிரிச்சுவாலிட்டி லெவலும் சரி, பல விஷயங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். இனிமேட்டு வரக்கூடிய வீடியோஸில் இன்னும் இம்பார்ட்டண்ட்டான சப்ஜெக்டெல்லாம் இதை பற்றி சொல்கிறேன். வாஸ்து கன்சல்டேஷனுக்கு என்னை காண்டாக்ட் பண்ணோன்னா என்னை இந்த மெயில் ஐடியிலே காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ சில பேருக்கு வந்து எப்படி வந்து வாஸ்து வந்து இது பண்ணுறது, நான் வாஸ்து கன்சல்டேஷன் நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு வேறு சில பேர் டவுட்டாக இருக்காங்க. மெயில் பண்ணுறவங்களுக்கே சில டவுட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அதை கிளியர் பண்ணுற மாதிரி இன்னொரு வீடியோ அதுக்குன்னே தனியாக நான் போடுறேன் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக. சரிங்களா? Thank you friends.